வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், காஞ்சூரிங் பட வரிசையில கடைசி பாகமா வெளிவந்திருக்கிற த கான்ஜுரிங் லாஸ்ட் ரைட்ஸ் திரைப்படம் நம்மளை மிரட்டுச்சா அப்படிங்கறதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல ஆவிகளை விரட்டும் எட் வாரன் லொரைன் வாரன் தம்பதி ஒரு வீட்டில் அமானுஷம் இருப்பதாக தெரிஞ்சு அங்க போறாங்க. அங்க ஒரு வீடு பாக்குறாங்க. அந்த வீட்டில் ஆவி இருப்பதாக கூற கர்ப்பிணியாக இருக்கும் லொரைன் ஆள் உயர கண்ணாடி கிட்ட போறாங்க. அவர் அதை தொடும்போது விரிசல் ஏற்பட்டு ஆவி இருப்பதை உணர பின் பிரசவ வலி ஏற்படுது. மருத்துவமனையில அவர் பிரசவத்தின் போது சில விஷயங்கள் தப்பாக நடக்க குழந்தை இறந்து பிறக்குது. ஆனால் என் குழந்தை எனக்கு கொடுத்துடு அப்படின்னு லொரைன் கதறி அழுக இறந்த குழந்தை உயிருடன் வருது. இது நடந்து சில வருஷம் கழிச்சு பென்சில்வேனியால உள்ள ஜானட் ஜே குடும்பத்தை காட்டுறாங்க. அந்த குடும்பம் அமானுஷ விஷயங்களால பாதிக்கப்படுறாங்க. ஆவிகளை விரட்டும் வேலையில இருந்து விலகி இருக்கும் எட் லொரைன் தம்பதி அவங்களுக்கு உதவ மறுக்கிறாங்க. அதனால அங்க பிரச்சனை இன்னும் பெருசா ஆகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் லொரைன் பார்த்த அந்த ஆள் உயர கண்ணாடி ஜானட் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாமே தப்பு தப்பா அந்த வீட்டுல நடக்குது. அதே சமயம் எட்டின் மகள் ஜூடிய ஒரு ஆவி அவ்வப்போது பயமுறுத்திட்டு வருது. அவள் தன் தாய் லொரைனிடம் கூறாம பல முறை அதை மறைச்சுக்கிட்டே வரா. இதையடுத்து ஜானட் குடும்பத்தை எட் லொரைன் காப்பாத்தினாங்களா, ஜூடிய பயமுறுத்தும் அந்த ஆவி ஏன் அதை செய்யுது அப்படிங்கறதான் மீதி படத்தோட கதை. உண்மை கதையை தழுவி எடுக்கப்பட்டதாக இயக்குனர் மைக்கேல் சவுஸ் இந்த படத்தை இயக்கியிருக்காரு. படத்தின் ஆரம்பத்திலேயே நம்மள திகில் மோடுக்கு கொண்டு போறாங்க. படத்தின் பல இடங்கள்ல திக்குன்னு தெறிக்க விடும் ஸ்கேரி மூமெண்ட்ஸ் நிறைய இருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ட்ரெய்லர்ல வந்த அந்த கண்ணாடி அறை காட்சி திகிலின் உச்சனே சொல்லலாம். ஜானட் குடும்பத்துல ஆவிகள் அட்டகாசம் செய்ய மறுபுறம் எட் மற்றும் அவரின் குடும்பத்தினர் நிம்மதியான வாழ்க்கையை நடத்துறது காஞ்சூரிங் படமா இது அப்படிங்கிற கேள்வியை எழுப்புது. ஜூடி தனது காதலரை அறிமுகப்படுத்துவதும் டோனி என்ற அந்த நபர் போலீஸ் வேலையை விட்டுட்டு திருமணம் செய்ய பெண் கேட்பதும் என ஃபேமிலி டிராமாவா பாதி படம் நகருது. அனபேலா வரும் சீன்கள் திகில் மொமெண்ட் தான் அப்படின்னாலுமே திரைக்கதையை இன்னும் சுவாரஸ்யம் படுத்திருக்கலாம். நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டுக்கு கொண்டு செல்லும் வகையில மேக்கிங் சிறப்பா பண்ணியிருக்காங்க. பின்னணி இசை மற்றும் சவுண்ட் மிக்சிங் எஃபெக்ட் ஆகியவை திகில் காட்சிகளுக்கு இன்னும் வலு சேர்க்குது. திரைக்கதையின் வேகம் குறைவாக இருந்தாலுமே காஞ்சூரிங் ரசிகர்களுக்கு ஏற்றாற் போல பல காட்சிகள் அமைச்சிருக்காங்க. திகிலூட்டும் காட்சிகள், பின்னணி இசை இந்த படத்தோட பிளஸ்ன்னு சொல்லலாம். சுவாரஸ்யம் குறைவான திரைக்கதைங்கிறது இந்த படத்தோட மைனஸ்னு சொல்லலாம். ஆக மொத்தத்துல காஞ்சூரிங் வரிசையில இது கடைசி படங்கிறனால குறைகளை மன்னிச்சு திகில் அனுபவத்தோட படம் பார்த்துட்டு வரலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.